Hi friends, welcome my channel. இன்றைக்கி மினி லாவா கேக் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நம்ம பவுலில் செய்யாமல் இன்றைக்கி குழிப்பணியார் சட்டியில் தான் செஞ்சு காட்ட போகிறேன். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. போர்பன் பிஸ்கட் 2 பேக்கெட் எடுத்திருக்கேன். அதை மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக பொடி மாதிரி அரைச்சிக்கோங்க. பார்த்திங்கன்னா இப்போது நைஸாக அரைஞ்சிடுச்சு. இதை ஒரு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அதில் பால் கொஞ்சமாக வடிகட்டி ஆட் பண்ணிக்கிறேன். பால் மிக்ஸ் பண்ணிவிட்டு மாவு கன்சிஸ்டன்சிக்கு மாற்றிக்கோங்க. இப்போது ஒரு விஸ்க் வச்சு நம்ம அடிச்சுக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போது நம்ம இதை சுட்டு எடுத்துடலாம். குழிப்பணியார் சட்டி வச்சு கொஞ்சமாக கீ ஆட் பண்ணிக்கோங்க. அது சூடு ஏறினதும் நம்ம ஒரு ஒரு ஸ்பூனாக இதில் ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஒரு குழியில பாதி பாதியாக விட்டுக்கோங்க. ஏன்னா இதுக்கு மேலே சாக்லேட் வச்சுட்டு அதுக்கு மேலேயும் நம்ம இதை ஊற்ற வேண்டியதாக இருக்கும். இப்போ ஊற்றியாச்சு பாருங்கள். ஒரு குழிலையும் எனக்கு இவ்வளோ தான் வந்துச்சு. 4 குழி கேப் இருக்குது. இப்போது நடுவில் நான் டார்க் சாக்லேட் வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடிக்கலன்னா டைரி மில்க் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலேயும் அதே மாவை அப்ளை பண்ணி ஊற்றிக்கலாம். அப்ளை பண்ணி எல்லாத்துலேயும் மேலே நல்லா க்ளோஸ் ஆகிற அளவுக்கு மாவு ஊற்றிக்கோங்க. 2 பிஸ்கெட்டில் எனக்கு இவ்வளோ தான் வந்துச்சு. ஸோ அதனால தான் இப்படி காட்டுறேன். இப்போது ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் மேலே கீ ஆட் பண்ணிக்கலாம். இப்போது மூடி போட்டாச்சு. ஒரு 2 நிமிஷம் கழித்து இப்போ பார்க்கலாம். இப்போது ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுக்கலாம். ஒன் சைடு வெந்துச்சு. ஸோ திருப்பி விட்டு இன்னொரு சைடு வேக வச்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வேக வச்சு எடுத்திங்கன்னா மினி லாவா கேக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும். கடையில் வாங்காமல் ஹோம்மேடாக செஞ்ச மாதிரியும் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லிவிடுங்க. நான் இப்போது அதை ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்கள். உள்ளே நல்ல க்ரீமியாக சாக்லேட் வந்து மெல்ட் ஆகிட்டு சூப்பராகவே இருக்கும். நம்ம கடையில் சாப்பிட்றது போலவே இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கப்புள் குக்கிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.